الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أنس بن مالك رضي الله عنه قال: كان النبي صلى الله عليه وسلم إذا دخل الخلاء قال: اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. أخرجه السبعة. அன்புக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக கழிவுறையை நம்முடைய இயற்கையான தேவைக்காக பயன்படுத்தும் பொழுது அதனுடைய ஒழுக்கங்கள், ஆதாபுகள், மார்க்கம் என்ன கூறியிருக்கின்றது அதை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த ஹதீஸ் 94வது ஹதீஸ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதெல்லாம் இயற்கை தேவைக்காக செல்வார்களோ அந்த நேரத்தில், அந்த இடத்தில், இயற்கை தேவையை கழிக்கக்கூடிய இந்த இடத்தில் செல்வதற்கு முன்னால் இந்த துவாவை கூறுவார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். யா அல்லாஹ், உன்னுடைய பாதுகாவல் தேடுகின்றேன். எதிலிருந்து? ஹுபுஸ் மற்றும் ஹபாயிஸ், கெட்ட ஜின்களும் மற்றும் அசுத்தமான ஹபீஸான விஷயங்களையும் கொண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை கூறுவார்கள். இந்த ஹதீஸ் 7 புத்தகத்தில் பதிவாக இருக்கின்றது. Bukhari, Muslim, Ibn Majah, Tirmidhi, Nasai, Abu Dawud மற்றும் அஹ்மத். இந்த 7 புத்தகங்களிலும் இந்த ஹதீஸ், இந்த துவாவை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் எப்படி நாம் உண்ணும் பொழுது, உணவை நாம் உட்கொண்டும் பொழுது அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தி நாம் உண்ணுகின்றோமோ, பிஸ்மில்லா என்று சொல்லி நாம் உண்ணுகின்றோமோ, வலது கரத்தை நாம் பயன்படுத்துங்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டது, இடது கரத்தையும் பயன்படுத்தாதீர்கள் என்று நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை நாம பேணி காக்கின்றோமோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையின் எல்லா துறைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு வழிமுறையும் ஒரு நெறிமுறையும் காட்டி தந்திருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான் இந்த கழிவறையை பயன்படுத்துவது. ஏனென்றால் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு பார்சிய நாடிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஹிஜ்ரத் செய்து வந்தார். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹுவிடம் யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் முஸ்லிம்களையும் கொச்சைப்படுத்த வண்ணமாக அவர்கள் கேட்டார்கள், என்ன உங்களுடைய நபி எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கிறாரு, எதுவரை என்றால் உங்களுக்கு பாத்ரூம் எப்படி செல்வது, ரெஸ்ட் ரூமை எப்படி பயன்படுத்துவது தெரியாத அதையும் கற்றுக் கொடுக்கின்றாரா என்று ஒரு கொச்சையாக அவன் அந்த யூதன் கேட்டான். அதற்கு சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுத்தமாக பதிலளித்தார்கள், ஆம், இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அனைத்தையுமே கற்றுக் கொடுத்தார். எதுவரை என்றால் கழிவறையை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், ரெஸ்ட் ரூமை நாம், டாய்லெட்டை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த ஹதீஸில் வருகின்றது, நாம் காபாவை முன்னோக்கி உட்காரக்கூடாது, அதே போல நம்முடைய முதுகும் காபாவை நோக்கிய நிலைமையில் நாம் உட்காரக்கூடாது. பிறகு வலது கரத்தை நம்முடைய மர்மஸ்தலத்தை நாம அதை வலது கரத்தை கொண்டு மர்மஸ்தலத்தை பிடிப்பதோ அல்லது அதை சுத்தப்படுத்துவதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அதே போல வரட்டி கால்நடைகளுடைய சாணம் காய்ந்த பிறகு வரட்டியாக எரிக்கக்கூடியதை பயன்படுத்த, அதை கொண்டும் நீங்கள் சுத்தப்படுத்தாதீர்கள். அதே போல எலும்புகளை கொண்டும் சுத்தப்படுத்தாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று மிக அழுத்தமாக பெருமையுடன் கூறினார். ஆக சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்கம், இந்த சத்தியமான மார்க்கத்தில் ரெஸ்ட் ரூமை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று கூட அந்த ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டது என்றால், பெரிய பெரிய சட்டங்கள், மற்ற இபாதத்துகளை, வணக்க வழிபாட்டை சிறிதாக இருக்கட்டும் பெரிதாக இருக்கட்டும், அது எப்படி விட்டு இருப்பாங்க? ஆக இந்த விஷயத்தில் அறியக்கூடியது என்ன, மார்க்கத்தில் எது வணக்க வழிபாடு என்று சொல்லப்பட்டதோ அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. மார்க்கத்தில் சொல்லப்படாத வணக்க வழிபாடு அது பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படாது. ஏனென்றால் அல்லாஹ் அதை செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. இரண்டாவது விஷயம், இந்த ஹதீஸில் இந்த துவாவை நாம் ஒவ்வொருவரும் ரெஸ்ட் ரூமுக்கு செல்வதற்கு முன்னால் இதை கூற வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ். அல்லாஹும்ம சொல்லலாமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ். இது எப்பொழுதெல்லாம் நாம் கழிவறைக்கு ரெஸ்ட் ரூமுக்கு போவோமோ அதற்கு முன்னால் நாம இது சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். செல்வதற்கு உள்ளே செல்லும் பொழுது நம்முடைய இடது காலை நாம வைத்து உள்ளே செல்ல வேண்டும். லெஃப்ட் லெக்கை வைத்து நாம் உள்ளே செல்ல வேண்டும். வரும் பொழுது ரைட் லெக்கை வைத்து வலது காலை கொண்டு நாம் வெளியே வர வேண்டும். அன்புக்குரிய இந்த ஹதீஸில் சொல்லக்கூடிய சுப்ஹானல்லாஹ் இந்த துவா அல்லாஹ்வுடைய பாதுகாவல் தேடுவது. நமக்கு எல்லா நிலையிலும் எல்லா இடத்திலும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்க வேண்டும், அவசியமானது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இல்லாமல் நாம் இங்கு உலகத்தில் வாழ முடியாது. அப்படி இருக்கும் பொழுது யா அல்லாஹ், எப்படி நீ என்னை வெளியில் இருக்கும் பொழுது என்னை பாதுகாத்தாயோ அதே போல உன்னுடைய பாதுகாப்பை இந்த கழிவறையில் செல்லும் பொழுது, ஏனென்றால் இந்த கழிவறையில் ஜின்களும் ஷயாத்தீன்களும் கெட்ட ஜின்களும் ஷயாத்தீன்களும் இருக்கக்கூடிய இருப்பிடம். அல்லாஹ் தஆலா வானவர்களுக்கு மஸ்ஜிதுகளை இருப்பிடமாக ஆக்கியிருக்கின்றான். இங்கு மஸ்ஜிதுகளில் அதிகமாக வானவர்கள் இருப்பார்கள். ஜின்களுக்கும் கெட்ட ஜின்களுக்கும் ஷயாத்தீன்களுக்கும் அல்லாஹ் தஆலா அருவருக்கத்தக்க விஷயமோ அல்லது அசுத்தமான இடமோ அந்த இடத்தில் இருப்பிடமாக அவர்கள் மேற்கொண்டார்கள். ஆகையால் தான் நாம பாத்ரூமுக்கு ரெஸ்ட் ரூமுக்கு செல்லும் பொழுது இந்த துவாவை சொல்லி செல்ல வேண்டும். வெளியே வரும் பொழுது, நான் முன்கூட்டியே கூறினேன், இதற்கு முன்னால் தரிசனம் நான் கூறினேன், வெளியே வரும் பொழுது உஃப்ரானக, வெளியே வரும் பொழுது உஃப்ரானக என்று நாம கூறுகின்றோம். யா அல்லாஹ், உன்னுடைய பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். என்ன காரணம் என்று நாம் முன்கூட்டியே தரிசில் பார்த்தோம். யா அல்லாஹ், இந்த கழிவை, என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவை எந்த ஒரு செலவின்றி சுலபமாக நீ வெளியேற்றினாய். இதற்கு நான் எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் அது குறைவேதான். நீ கொடுத்த அருள்கொடையை பெற்றுக்கொண்டு உனக்கு சரியாக நன்றி செலுத்த முடியவில்லையே என்று நினைத்து அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, உன்னுடைய மன்னிப்பை நான் தேடுகின்றேன். இந்த விஷயத்தை நான் தானாக செய்ய முடியாது, நீ இதை இலகுவாக நீ ஏற்படுத்தினாய், ஆக உனக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் என்ற இந்த துவாவை ஓஃப்ரானக, உன்னுடைய பாவ மன்னிப்பை தேடுகின்றேன் என்று நாம துவா கூற வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய எல்லா துறையிலும், குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா துறையிலும் நமக்கு துவாவை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். எதற்காக? அந்த துவாவினால், அந்த பிரார்த்தனையினால் நாம் செய்யக்கூடிய விஷயத்தில் அது நல்லதாக இருக்கும் ஏனால் அதில் அபிவிருத்தி அல்லாஹ் ஏற்படுத்துவான். அல்லது அது கெட்டதாக இருக்கும் பொழுது அல்லாஹுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். எது ஒரு என்றால், ஒரு கணவன் மனைவி கூட இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் போதும் சரி, அவனுக்கும் இந்த மார்க்கம் துவா கூறியிருக்கின்றது. ஆக நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த துஆக்களை பேணி காத்து நாம் எப்பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை செய்கின்றோமோ அதற்காக என்ன துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்தார்கள் என்று எண்ணி நாம இதை கடைபிடிக்க வேண்டும். கண்டிப்பாக அன்புக்குரியவர்களே, நான் முன்கூட்டியே கூறியது போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு துவாவாக இருக்கட்டும் அல்லது ஒவ்வொரு விஷயமாக இருக்கட்டும், இது நம்முடைய உலகத்திற்கும் பலன் தரக்கூடியதாக இருக்கின்றது, நம்முடைய மறுமைக்கும் பலன் தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த நினைப்பை கொண்டு நாம எப்பொழுது நாம ரெஸ்ட் ரூமை நாம் பயன்படுத்துவோமோ, கழிவறைக்கு அல்லது இயற்கையான தேவைக்காக செல்வோமோ, இந்த துவாக்களை நாம பேணி நாம இதை படிக்க வேண்டும். செல்வதற்கு முன்னால் படிக்க வேண்டும். நாம் சென்ற பிறகு நமக்கு ஞாபகம் வந்தால் அங்கு உள்ளே நாம் படிக்கக்கூடாது, உள்ளே நாம படிக்கக்கூடாது. ஏனென்றால் உள்ளே எந்த ஒரு திக்ரும் எந்த ஒரு துவாவும் நாம சொல்லக்கூடாது. மறந்து விட்டோம் என்றால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா இருக்கணும். ஆனா அதை மறக்காமல் நாம பேணுதலாக செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் இதை அமல்படுத்தக்கூடிய, தொடர்ச்சியாக அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தருள்வானாக. மற்றும் அல்லாஹ் தஆலா நம் மீது இறக்கிய அருள்கொடையிலும் அவன் நம் மீது இறக்கிய கருணைக்காக அல்லாஹ் தஆலாவுக்கு நன்றியுள்ள அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.